Hi viewers, welcome back to Fa TrendZ. நான் இன்றைக்கி ரொம்ப சத்தான ரெசிபி, இது ஹேர் க்ரோத்துக்கு உறுதுணையாக இருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது அப்படி எல்லாமே சொல்லவே மாட்டேன். இது ரொம்ப ருசியாக இருக்கும், கண்டிப்பாக செய்து பாருங்கள். அப்புறம் வந்து நான் லாஸ்ட் வீக் ஒரு பதிவு பார்த்துருந்தேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். தலைமுடி ரொம்பவும் குறைவாக இருக்கா, இல்லைன்னா வந்து இருந்தது கொட்டிடுச்சா, கவலைப்படவே செய்யாதுங்க. அதில் எந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரொம்ப திங்க் பண்ணி ரொம்ப அறிவாக இருக்கிறவங்களுக்கு தான் ஹேர் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கவலைப்படாதீங்க. ரொம்ப கடிச்சிட்டு நான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மூணு நாள் முளை கட்டின பச்சை பயிறு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பத்து பீஸ் பன்னீர் எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி கேப்சிகம் வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு பல்ஸ் போட்டாலே போதும், கிரைண்ட் ஆயிரும். இப்படி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு teaspoon, garam masala half teaspoon, rock salt ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கா. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சீஸ் வந்து மொசரல்லா சீஸ் துருவியது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இன்னும் அதிகமாக வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சப்பாத்தி மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி மிக்ஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ரெண்டு கப் மாவுக்கு சேர்த்து, ராக் சால்ட் சேர்த்து, ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஜிஞ்சலி ஆயில் சேர்த்து வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இதை வந்து நல்லா பரத்திட்டு இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை பயிறு ஸ்டஃபிங்கை வந்து சேர்த்து இது மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வந்து இந்த ஸ்டஃபிங்கை எப்படியெல்லாம் வைக்க வருமோ அது மாதிரியெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து பரத்தி எடுக்கலாம். இது எப்படி தான் நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சு பரத்துனாலும் எப்படியும் வெளியே வரதான் செய்யுது. ஸோ நான் வந்து இன்னொரு மாடலில் பண்ணியிருந்தேன். இந்த சப்பாத்தி வந்து ஒரு சின்ன சப்பாத்தியாக பண்ணிவிட்டு அது மேலே ஸ்டஃபிங் வச்சுட்டு இன்னொரு சப்பாத்தி பண்ணுறது. இப்படி பண்ணதில் வந்து எனக்கு நல்லா குக்காயும் இருந்துச்சு. சப்பாத்தி கொஞ்சம் நைஸாக இருந்ததுனால ஸ்டஃபிங் வெளியே வரவும் இல்லை. இது மாதிரி ஒரு ஃபோக்கால் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டால் வெளியே வரவே இல்லை நம்ம குக் பண்ணும்போது, சுட்டு எடுக்கும்போது. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கோகோனட் ஆயிலுக்கு ஹாஃப் டீஸ்பூன் நெய்ங்கிற விகிதத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அஞ்சு ஆறு சப்பாத்திக்கு இப்படி தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஃபுல்லாகவே நெய் ஊற்றினாலும் திகட்டும். கோகோனட் ஆயில் மட்டும்னாலும் அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் அப்படியும் பண்ணுவேன். இப்போ இந்த மாதிரி நெய் சேர்த்து பண்ணதில் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த சப்பாத்தி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு சப்பாத்திக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் தேவைப்படும். இது வந்து சைடிஷ் இல்லாமலே சாப்பிடலாம். பிளாக் டீ கூடயோ இல்லைனா பால் சாயா கூடயோ சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தான ரெசிபியும் கூட. இது கூடவே நான் வந்து ஒரு சட்னி பண்ணியிருந்தேன். இதுக்கு வச்சுருந்த ஸ்டஃபிங் வந்து மிச்சம் வந்துருச்சு.
ஒரு தவாவில் வந்து இதே தவாவில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நாலஞ்சு பொடி உள்ளி, ரெண்டு பச்சை மிளகாய், சட்னிக்கு தேவையான காரம் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு ஒரு தக்காளி கூட சேர்த்துருந்தேன். அப்புறம் வந்து ரெண்டு பற்கள் பூண்டு சேர்த்துட்டு இந்த ஸ்டஃபிங் கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஆறின பிறகு இதில் வந்து நம்ம ஒரு பாதி லெமன், பாதி அளவுக்கு லெமன், உங்களுக்கு புளிப்பு சுவை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் பாதி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு விதைகளை நீக்கிட்டு சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாட்டு வாம் வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த சப்பாத்திக்கு நல்ல எம்மியாகவே இருந்துச்சு. கண்டிப்பாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணுறதுக்கும் யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸ் ஆட்டு ஷேர் பண்ணுறதுக்கும் எடுத்து வச்சுருந்தா தான் ஒருத்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, இது என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வந்துச்சு, இந்த ரெசிபி வந்து அப்லோட் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்த ஷார்ட்ஸில் பம்கின் சீட்ஸ் வச்சு சட்னி பண்ணியிருந்தேன். அதுவும் ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. மூங்கு தால் தோசை கூட அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோ நீங்கள் சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.